அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இஸ்லாம் கூறும் ஊடக ஒழுக்கம். இஸ்லாம் ஊடக ஊடக ஒழுக்கத்தை பற்றி இஸ்லாம் பேசுதா? ஆமாம். எப்போ ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஊடக விஷயத்தில் எப்படி நடந்துக்கணும், அதாவது ஒரு செய்தியை நம்ம பரப்புகிற விஷயத்தில் எப்படி நடந்துக்கணும், அதாவது ஊடகம் ஊடகம் என்ன என்னென்ன வேலையை செய்தோ அதில் இஸ்லாம் கூறும் நல்ல ஒழுக்கம் என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ரெண்டு பாயிண்ட் இன்றைக்கி பேசுவோம். அது தொடர்ச்சியாக இதை பற்றி நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது. இப்போ இன்றைக்கி ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் பேசுவோம். ஏதாவது ஒன்றை ஏன் பகிர்கிறோம், ஷேர் பண்ணுறோம்ல, அதை எதுக்காக ஷேர் பண்ணுறோம் ஒன்று. ரெண்டாவது வந்து சொல்வதற்கு நல்ல விஷயம் இல்லை என்றால் என்ன செய்யணும்? சொல்கிறதுக்கு எதுவும் நல்ல விஷயம் இல்லை, ஏதாவது ஒன்று சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்கிறதா, அதில் என்ன செய்கிறது அப்படின்றத பா பார்த்துப்போம். அதாவது ஒரு மார்க்க அறிஞர்கள் சொன்ன விளக்கத்தின் அடிப்படையில் தான் நம்ம இதை சொல்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், செயல்கள் எண்ணங்களால் தீர்மானிக்கப்படுகின்றன. செயல்கள் எண்ணங்களால் தீர்மானிக்கப்படுகின்றன. நியத். ஒவ்வொரு மனிதருக்கும் அவரது எண்ணம் போலவே கூலி வழங்கப்படும். நல்ல நல்ல எண்ணம் கொண்டவனுக்கு நற்கூலி வழங்கப்படும், தீய எண்ணம் கொண்டவனுக்கு அதுக்கான கூலி வழங்கப்படும். எவரது புலப்பெயர்வு அல்லாஹுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் நிகழ்ந்ததோ அப்புலப்பெயர்வு அல்லாஹுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் நிகழ்ந்ததாகவே கொள்ளப்படும். புலப்பெயர்வுனா என்னது? ஹிஜ்ரத் பண்ணுறது. அதாவது ஏதோ ஒரு நோக்கத்துக்காக நம்ம இருக்கிற இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறது, இந்த இறைவனுக்காகவும் இறைவனுடைய தூதருக்காகவும், அது மார்க்கத்திற்காக நீங்கள் ஹிஜ்ரத் பண்ணீங்கன்னா அது மா அல்லாஹ் இறைவனுக்காகவும் இறைவனுடைய தூதருக்காகவும் அந்த ஹிஜ்ரத் நாடு புலம்பெயர்ந்ததாக கருதப்படும். எவரது புலப்பெயர்வு, எவரது ஹிஜ்ரத், எவரது புலப்பெயர்வு ஒரு உலக தேவையை அடைவதற்காக அல்லது ஒரு பெண் ஒருத்தியை திருமணம் செய்வதற்காக நிகழ்ந்ததோ அப்புலப்பெயர்வு அந்த நோக்கத்தை அடைவதற்காக நிகழ்ந்ததாகவே கொள்ளப்படும். புகாரி முஸ்லிம் ரெண்டு ஹதீஸ் கிரந்தத்திலையும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது நம்முடைய எண்ணம் தான் முக்கியம். எந்த எண்ணத்திற்காக நம்ம அந்த நாடு விட்டு நாடு போகிறோமோ அல்லது ஊர் விட்டு ஊர் போகிறோமோ அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு இறைவனுடைய பலன் அளிப்பான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இது ஊடகத்துக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அது பார்ப்போம். எண்ணம் என்பது எந்த ஒரு செயலினாலும் செயலினதும் உருவா உருக்க உட்கருவாகும். எண்ணம் என்பது எந்த ஒரு செயலினதும் உட்கரு, எந்த ஒரு செயலினுடைய உட்கரு என்னதுன்னா எண்ணம். சமூக ஊடகங்களும் இதற்கு விதி விலக்கல்ல. சமூக ஊடகங்களும் இதற்கு விலக்கல்ல. ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் செய்து கொண்டிருக்கும் போதும் செய்து முடித்த பிறகும் அச்செயலின் பின்னால் இருந்த எண்ணம் பரிசு பரிசோதிக்கப்பட வேண்டும். அது அந்த ஒரு செயலை செஞ்சு முடித்த பிறகு அந்த செயலுக்கு பின்னாடி என்ன எண்ணம் இருக்குது, நல்ல எண்ணம் இருக்குதா, கெட்ட எண்ணம் இருக்குதா, எந்த மாதிரியான எண்ணம் இருக்குது அப்படின்றத பரி பரிசோதிக்கணும் அப்படின்னு சொ சொல்கிறாங்க என்று கூறுவர். நாம் ஏதாவது ஒன்றை ஏன் பகிர்கிறோம் அல்லது ஒரு குறிப்பிட்ட பதிவை ஏன் இடுகிறோம் என்பது பற்றிய மதிப்பீட்டை மேற்கொள்வது அவசியம். எது ஒரு இப்போ நான் பதிவை போட போறேன்னா எதுக்காக, இது என்ன நோக்கத்துக்காக போட போடுறேன் போடுறேன் அந்த பதிவை அப்படின்றத வந்து அந்த அதை மதிப்பீடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அத்தகைய செயல்பாடுக்கு பின்னால் நாம் எடுத்து சொல்ல முயலும் செய்தி என்ன? அந்த நம்மளுடைய செயல்பாட்டுக்கு பின்னால் நம்ம மற்ற மக்களுக்கு ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போடுறோம்னா மக்களுக்கு அந்த அந்த போஸ்ட் மூலமாக சொல்ல நம்ம சொல்ல வர்ற செய்தி என்ன? உண்மையில் அவற்றை நாம் யாருக்காக செய்கிறோம்? எது எந்த நோக்கத்துக்காக, யாருக்காக அந்த பதிவை இடுறோம்? அவற்றுக்கு எதிர்வினையாக உண்மையில் நாம் எதனை எதிர்பார்க்கிறோம்? இதற்கு எதிர்வினையாக மக்கள்கிட்டேருந்து நான் எதனை எதிர்பார்க்கிறோம்? இவ்வளவு முக்கியமானது இவ்வளவு முக்கியமானது அப்படின்னு இந்த ஹதீஸ் அடிப்படையில் சொல்லப்படுது. இப்போ அந்த ஹதீஸை பாருங்க. செயல்கள் எண்ணங்களால் தீர்மானிக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரது எண்ணம் போலவே கூலி வழங்கப்படும். எவரது புலப்பெயர்வு, அது ஹிஜ்ரத், நாடு திறந்து போறது, ஒரு இடம் விட்டு இடம் பெயர்றது, புலப்பெயர்வு அல்லாஹுக்காக இறைவனுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் நிகழ்ந்ததோ அப்புலப்பெயர்வு அல்லாஹுக்காகவும் அவனுடைய தூதருக்காகவும் நிகழ்ந்ததாகவே கொள்ளப்படும். எவரது புலப்பெயர்வு ஹிஜ்ரத் ஒரு உலக தேவை அடைவதற்காக அல்லது ஒரு பெண் ஒருத்தியை திருமணம் செய்வதற்காக நிகழ்ந்ததோ அப்புலப்பெயர்வு அந்த நோக்கத்தை அடைவதற்காகவே நிகழ்ந்ததாக கொள்ளப்படும். புகாரி, முஸ்லிம் ரெண்டையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து முதல் பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சொல்வதற்கு நல்ல விஷயம் இல்லை என்றால், சொல்றதுக்கு நம்ம நல்ல விஷயமே இல்லை, இப்போ என்ன செய்யறது? அதுக்கான ஹதீஸ், இறைவனையும் மறுமை நாளையும் விசுவாசிப்பவர் நல்லதே பேச வேண்டும் அல்லது மௌனமாக இருக்க வேண்டும். முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹையும் மறுமை நாளையும் ஜட்ஜ்மெண்ட் டே, நியாய தீர்மானம், இறைவன் ஏக இறைவனாகிய அல்லாஹ், அல்லாஹ் மீது நம்பிக்கை கொள்றார் ஒருத்தர், ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று வருவான், அப்போ நியாய தீர்மான அதிபதியான அல்லாஹ் தீர்ப்பு செய்வான் அப்படின்னு யார் நம்புறாங்களோ அவர் நல்லதே பேசணும். பேசினா நல்லதே பேசட்டும், இல்லைன்னா பேசுகிற சப்ஜெக்ட் இல்லைன்னா வாய் மூடி மௌனியாக இருக்கட்டும், எதுவுமே பேச வேண்டாம் அப்படின்றது நபி மொழி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ். இது முஸ்லீம்ல ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன விளக்கம்? இது சமூக ஊடகங்களுக்கான ஒரு அடிப்படை கொள்கையாக அமைகிறது. இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் வந்து பேசினா நல்லதே பேசுங்க, இல்லைன்னா வாய் மூடி மௌனமாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயம் இது சமூக ஊடகங்களுக்கான ஒரு அடிப்படை கொள்கையாக அமைகிறது. உண்மையில் இது கடினமானது. ஏனெனில் சமூக ஊடகங்களின் முழு நோக்கம் உரையாடுவதும் பகிர்வதும் தான். சமூக ஊடகத்தில் என்ன நோக்கம்? நான் நான் ஒரு செய்தியை போடுறேன்னா மற்றவங்க பார்க்கணும், மற்றவங்க செய்தியை போடுறாங்க நான் பார்க்குறேன்னா அந்த பகிர்வு தான், அந்த அது செய்தியை பகிர்ந்து கொள்வது தான் நோக்கமாக இருக்குது. இது சமூக ஊடகங்களுக்கான ஒரு அடிப்படை கொள்கை அமைகிறது. உண்மையில் இது கடினமானது. ஏனெனில் சமூக ஊடகங்களின் முழு நோக்கம் உரையாடுவதும் பகிர்வதும் தான். பலபோது நாம் பதிவுகளை இட்டு நீண்ட நாட்கள் கடந்த பிறகு கூட அவற்றை இடாமலே இருந்திருக்கலாம் என்று வருந்துவதுண்டு. இந்த பதிவை நான் போடாமலே இருந்திருக்கேன். அஞ்சு வருஷம் கழிச்சு இது திரும்ப யாராவது லைக் கொடுத்துருப்பாங்க, அது மேலே வந்துடும். நான் பார்த்தோம், அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கோம் சார், அஞ்சு வருஷத்துக்கு பிறகு சில நாலேஜ் நமக்கு கிடைச்சிருக்கும். அதை வச்சு பார்க்கும்போது நம்ம போட்ட பதிவு தப்பு அப்படின்றது நமக்கு புரியும். அப்போ வந்து அந்த பதிவு போடாமலே இருந்திருக்கலாம். அந்த பதிவை போட்டு அஞ்சு வருஷம் எத்தனை பேரை பார்த்துருப்பாங்க, எது அந்த வியூவில் வியூ பண்ணியிருப்பாங்க. சில பேர் லைக் கொடுத்துருப்பாங்க, லைக் கொடுக்காம நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அப்போ இது ஒரு தப்பான ஒரு கருத்தை நம்ம, அதாவது உண்மையும் பொய்யும் கலந்த ஒரு கருத்தை சொல்லிட்டோமே அல்லது தப்பான கருத்தை சொல்லிட்டோமே நம்ம வருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் பேசினால் நல்லதே பேசணும். பகிர்ந்தாலும் சரி பேசினாலும் சரி நல்லதே பேசணும். ஒரு பேசுகிற சப்ஜெக்ட் இல்லையா பேசாமல் இருந்துடும், கடந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். செல்ஃபோனை வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு நகர்ந்து போயிட்டே இருக்க வேண்டியதான். ஏதாவது ஒன்று போட்டு ஆகணும் அப்படின்ற ஒரு அர்ஜி இருக்கக்கூடாது, அந்த ஒரு வெறி இருக்கக்கூடாது. நல்லதை நல்லதை போடுவோம். இல்லையா நம்ம பேசுகிற சப்ஜெக்ட் இல்லை, நல்ல விஷயம் எதுவும் இல்லை, இப்போதைக்கு மைண்டில் தோணலை அப்படின்னு சொன்னால் பேசாமல் மூடி வச்சுட்டு பேசாமல் இருந்துட முடியாது. வாய் மூடி மௌனம் மௌனமாக இருக்கணும். அப்போ இந்த இந்த ரெண்டாவது ஹதீஸ், இப்போ நான் பார்த்த ஹதீஸ் வந்து ஊடகவியல், இஸ்லாம் கூறும் ஊடக ஒழுக்கத்தில் மிக மிக முக்கியமானது. அல்லாஹ் இறைவனையும் மறுமை நாளையும் விசுவாசிப்போர் நல்லதே பேசணும். பேசினா நல்லதே பேசுங்க, அல்லது வாய்மூடி மௌனமாக இருங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருது. அப்படிப்பட்ட அதாவது இந்த குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஊடகத்தை நாம் கையாள வேண்டும். அப்படி கையாளுவதன் மூலமாக நம்ம பாவத்தை சம்பாதித்திலிருந்து நம்ம தப்பிக்கலாம், நன்மையை சம்பாதிக்கலாம். ஏன்னா ஒரு ஹதீஸை போடுறோம், அதை பார்க்குறாங்க, அதன் மூலமாக பல பேருக்கு இதாயத்து கிடைக்குது, நேர்வழி கிடைக்குது, இஸ்லாத்தின் மூலம் நேர்வழி கிடைக்குது. இல்லைன்னா முஸ்லீம்கள் வந்து ஆனால் இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கா, நான் இது வரைக்கும் நான் பார்த்தே இல்லை அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சுக்கிறாரு. அதன் அடிப்படையில் அவருடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் ஒரு குர்ஆன் வசனமோ ஒரு ஹதீஸோ அல்லது ஒரு நல்ல விஷயத்தை நம்ம போடுறோம். பல நல்ல விஷயங்கள் முஸ்லீம் அல்லாத மக்கள் கூட நிறைய நல்ல விஷயத்தை போடுறாங்க. உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் கெட்டு போகுதுன்னா நீங்கள் என்ன வந்து இரவில் அதிக நேரம் கண் முழிக்காதீங்க, சீக்கிரமாக தூங்கிடுங்க, காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருங்க, அப்போ தூங்குறது சீக்கிரமாக தூங்கணுன்றாரு. அதுக்கப்புறம் செல்ஃபோனை பக்கத்தில் வச்சுட்டு படுக்காதீங்க, தூரத்தில் வச்சு படுங்க, த நிறைய தண்ணி குடிங்க, இப்படி வந்து நிறைய அட்வைஸ் சொல்கிறாங்க. இது எல்லாமே நல்ல விஷயம் தானே. இது குர்ஆன் அடிப்படையில் சொல்லலை, ஹதீஸ் அடிப்படையில் சொல்லலை. ஏன்னா அவர் முஸ்லீமே கிடையாது, ஆனாலும் அவர் நல்ல செய்தியை சொல்கிறார். ஆனாலும் அவரு பே நல்லதை பேசுகிறாரு. பேசுகிற சப்ஜெக்ட் இல்லைன்னா அவர் மௌனமாக இருந்தார். இதுதான் இஸ்லாம் சொல்லுது, பேசினால் நல்லதே பேசுங்கள், இல்லை இல்லை எனில் வாய் மூடி மௌனியாக இருங்கள். அப்படி அந்த அந்த அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் வந்து நற்பாக்கியங்களை பெற்று மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்கள், சாரிகள், சித்திகள், சைதுகள் அனைவரிடம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் ஒன்றிணைப்பானா என்ற துஆவுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.